சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
தொண்ணூற்றி எட்டாவது குறள் இன்னைக்கு படிக்க போகிறோம்.
ம்.
இது என்ன அதிகாரம் இது?
இனியவை கூறல்.
சபாஷ் சபாஷ், வெரி குட் ராமா. சிறுமையுள்
சிறுமையுள் சிறுமையுள் நீங்கிய நீங்கிய இன்சொல் இன்சொல் மறுமையும் மறுமையும் இம்மையும் இம்மையும் இன்பம் தரும் இன்பம் தரும்.
நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். ஏற்கனவே இந்த இதுக்கு முன்னாடி குறள்லேயே வள்ளுவர் தாத்தா வந்து தொண்ணூற்றி ஏழாவது குறள்லேயே வந்து எப்போதுமே ஒரு அதிகாரத்துலேயும் என்ன பண்ணுவார்?
ம்.
இப்போ அறன் வலியுறுத்தல் அப்படின்னா அறன்னா முதல்ல என்ன அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறமா அது செய்யறதுனால வர்ற நன்மைகள் என்ன, அது ச செய்யலைன்னா அது ஃபாலோ பண்ணலைன்னா என்னென்ன தீமைகள் விளையும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறமா வந்து நம்ம தர்ம வழிப்படி அதை அந்த அறத்தை வ பண்ணினா வந்து இந்த இந்த மனுஷனாக பிறந்த இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறமா கடைசி ஒன்று ரெண்டு குறளில் வந்து இங்கே மட்டும் இல்லை மறுமை பயனும் சொல்லுவார். தேவலோகத்தில் உங்களுக்கு கொண்டாடுவாங்க, அடுத்த பிறப்புலையும் உங்களுக்கு நல்லா இருப்பீங்க, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நல்லா இருப்பீங்க அப்படின்லாம் சொல்லுவார். அதையே தான் வள்ளுவர் தாத்தா இந்த அதிகாரத்துலேயும் போன போன குறள்லையும் அதான் சொன்னார். இனிமையான பேச்சு வந்து இப்போ மட்டும் இல்லை, உனக்கு இங்கேயும் நல்லான அருமையான வாழ்க்கையை கொடுத்து அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தாலோ இல்லை தேவலோகத்துலேயோ உங்களுக்கு வந்து இனிமையான சுகமான வாழ்க்கையை கொடுக்குங்கிறதையும் நேற்றுக்கு திருக்குறளில் நம்ம படித்தோம். நம்ம அறம்னா என்ன அப்படிங்கிறத வந்து முதல் குறள்லையே தாத்தா இலக்கணப்படி சொன்னார். அது வந்து மனசுலேருந்து வரணும், இனிமையான பொருள்கள் வார்த்தைகளை வச்சு சொல்லணும், அதில் வஞ்சனை இருக்கக்கூடாது. அப்படியே நைஸாக கூட்டின்னு போய் இனிமையாக பேசி கூட்டின்னு போய் இங்கே வாயேன் இங்கே வாயேன் உனக்கு ஒன்று காமிக்கிறேன், இங்கே வாயேன் இந்த ரூம்குள்ளே வாயேன் அப்படின்னு கூட்டின்னு போய் ரூம்குள்ளே விட்டு கதவை சாத்தி லைட் அணைஞ்சு பூ பேய் அந்த மாதிரி பயமுறுத்துறது. இந்த பசங்கள்லாம் இந்த மாதிரி விளையாடுறாங்கல்ல. இல்லைன்னா கூட்டின்னு போய் தொம்முன்னு ரெண்டு மொத்து மொத்துறது. ஆனால் அவன் அவன் ஆசையாக கூப்பிட்டோன்னே அண்ணாவோ தம்பியோ ஃப்ரெண்டோ கூப்பிட்டோன்னே அவன் என்ன நினச்சின்னு வந்திருப்பான், நம்பி தானே வரான் அவன். இவன் நம்ம ஃப்ரெண்டு ஜாலியாக கூப்பிட்றான் அப்படின்னு நம்பி வரான். இது இது மாதிரி பெரியவங்களும் பண்ணுறாங்க. சில பேரெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் கூட்டு இந்த இந்த பசங்க அப்படி தானே பண்ணானுங்க. வாதாபி இல்வலன் அந்த வழியில் நடந்து போகிறவங்க எல்லாரையும் இனிமையான வார்த்தையெல்லாம் பேசுவானுங்க. அது வள்ளுவர் தாத்தா சொல்லியிருக்கார் இல்லையா, இனியவை கூறல்னு, அதை படிச்சு பண்ணுங்க போல இருக்கு. இனிமையான வார்த்தையெல்லாம் கூடுவானுங்க. ஆனால் வீட்டுக்கு போய் அவருக்கு சாப்பாடை போட்டு வந்து சாப்பிட வந்தவங்கள கொலை பண்ணி அவங்கள இவனுங்க சாப்பிட்ருவானுங்க.
அது கிடையாது இன்சொல்ங்கிறது. வஞ்சனை இல்லாமல் இருக்கணும், நம்மளுக்கு நல்லதை தரக்கூடியதாக இருக்கணும். அது எல்லாரும் நினைப்பாங்களா?
அப்பா, அந்த தாத்தா வந்தா தாத்தா வாதாபி.
ஆமாம், அகஸ்தியர் தாத்தா கிட்ட மாட்டின்னாங்கல்ல, ஜீரணோத்பவா, எல்லாருக்கிட்டையும் அந்த வேலை நடக்காது. அதுதான் அதுதான் அடுத்த கிராமரை சொல்கிறார் தாத்தா, மெய்யுணர்வார் அப்படிங்கிறார். உண்மை தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி வந்து தர்மம் தெரிஞ்சவங்க, உண்மை தெரிஞ்சவங்க வந்து எப்போ பார்த்தாலும் எப்போதும் இனிமையான வார்த்தைகளை தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தர்மம் தெரிஞ்சதுனால யாருக்கும் அவங்க கெடுதல் நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி முகம் மலர்ந்து இருக்கணும், வார்த்தைகள் இனிமையாக இருக்கணும், நல்ல எண்ணத்தோடு இருக்கணும், தர்மத்தை சார்ந்து இருக்கணும். ஓகேயா? போய் அதான் இதை வீட்டில எல்லாம் சின்னவங்களுக்கெல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, இனிக்கு இனிக்க பேசுவர் பிறர், அழ அழச் சொல்லுவர் தமர் அப்படிம்பாங்க. உனக்கு நீங்கள் உருப்படணும், நல்லா படிக்கணும், மாபெரும் சபைதன்.
அழ சொல்லுவார் பிறர் சிரிக்க, சாரி, அழ சொல்வார் தமர், சிரிக்க சிரிக்க சொல்லுவார் பிறர்.
ம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசி ஜாலியாக அமக்கலம் பண்ணி கூத்தடிச்சு கும்மாளம் போட்டு ஜாலியாக தான் இருக்கும். அவன் பேசுகிறதெல்லாம் இனிமையாக தான் இருக்கும். ஆனால் கெட்ட பழக்கத்தில் கொண்டு போய் விட்டுடக்கூடாது. அது மாதிரியும் சில சமயம் நம்ம பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் அதை சொல்லி வச்சது. ஆனால் நம்மளுக்கு நல்லது சொல்கிறவங்க இருக்காங்கல்ல, நம்மளோட எண்ணத்தை நல்லது, நல்ல எண்ணத்தை நினைக்கிறது, நம்ம நல்லா இருக்கணும், நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், நல்ல நல்லா சம்பாதிச்சு அடுத்தவங்களுக்கு நாலு பேருக்கு நல்லது பண்ணணும். அதை தான் வந்து இந்த குகன் வந்து உங்களை பார்க்க வந்துன்னு இருக்கான் அப்படின்னு சொன்னோடனே ராமர் வந்து அவன் எங்கள் அம்மாவை மாதிரி, எங்கள் அம்மாவோட மேலானவன் அப்படின்னு ரொம்ப கொண்டாடினாராம். ஏன்னா காட்டுக்குள்ளே வந்தவொடனே எல்லா முனிவர் தாத்தா, இவனும் முனிவர் வேஷம் போட்டுன்னு தான் வந்திருக்கான் ராமனும். இருந்தாலும் எல்லா முனிவர் தாத்தாவும் இவங்கிட்ட வந்து சரி காட்டுக்கு புதுசாக வந்திருக்கானே அவனுக்கு ஒரு welcome party கொடுக்கணும்ல, ட்ரீட்டு, பழத்தெல்லாம் வச்சு உபசரிப்புலாம் பண்ணி அவனுக்கு எல்லாம் பண்ணோம்ல, அதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து ஒரு ரகுகுலத்துலேருந்து வந்திருக்க ஒரு பெரிய ராஜாவோட புள்ள காட்டுக்கு வந்திருக்கு, இங்கே அட்டகாசம் தாங்க முடியல, இந்த பேட் பாய்ஸோட அட்டகாசம், வெளுத்து தள்ளுறாமா, அத்தனை பேரையும் கொல்லுறாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் நிம்மதியாக இருக்க முடியலன்னு குறைகளை சொல்கிறாங்க. அது மக்கள் வந்து ராஜா கிட்ட சொல்கிறது. ஆனால் குகன் என்ன தெரியுமா பண்ணா, அந்த காட்டில் என்னென்ன வகையான பழங்கள் உண்டோ, என்னென்ன வகையான மாவெல்லாம் அவனால் பண்ணி சாப்பிட்றதுக்கு உருண்டை பண்ண முடியுமோ, அது தேன் தெனை மாவுன்னு எல்லாத்தையும் பண்ணி, ஒருத்தன் குழந்தைய இப்போ தான் சாப்பிட்டுட்டு போயிருக்கும் குழந்தை, திருப்பி அது அழுதுண்டே வந்தாலும் பசிக்கிறதா சாப்பிட்றியா? அதுதானே பட்டினத்தார் சுவாமிகளும் சொல்லுவார், உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு. சின்ன குழந்தையில அப்படி தான் சாப்பிடும். அதை புரிஞ்சுண்டு அம்மா மட்டும்தான் கண்ணு வைக்காமல் நல்லதை கொடுத்து எப்போ பார்த்தாலும் குழந்தைய பார்த்துப்பா.
அதைத்தான் வந்து அந்த குகனுக்கும் ராமர் சொன்னார். இந்த ராமர் சொல்கிறது, அப்புறம் யுதிஷ்டிரர் கதையெல்லாம் பார்த்தோம் நம்ம. இப்போ கிருஷ்ணனும் போய் எவ்வளவோ இதமான வார்த்தைகளை சொன்னான், யாரும் அழிஞ்சு போயிட வேண்டாம், இடங்கள்லாம் கொடுங்கன்னு. அதில் தர்மம் இருந்தது, அதில் இனிய சொற்கள் இருந்தது, அதில் உண்மை இருந்தது. உண்மைங்கிறத விட உள்ளார்ந்த உண்மை அது கிருஷ்ணனுக்கு மட்டுமே தெரியும். சண்டை நடக்க போகிறது இல்லைன்னா இந்த பசங்க இந்த அஞ்சு வீடையான்னு கொடுங்கன்னு கடைசியில் கேட்டாங்க இல்லையா? அதை கொடுத்துருந்தா சண்டை இல்லாமல் ஜாலியாக சுகமாக இருந்திருக்கலாம். அதெல்லாமும் வள்ளுவர் தாத்தா சொல்லியிருக்கார். இந்த மாதிரி இன்பமாக பேசிதோ. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், எழுந்திருக்கிறதுலேருந்து அடித்து மண்டையை உடைப்பேன், டேய் அவனே இவனே அப்படின்னு அண்ணா தம்பிங்களுக்குள்ளேயே அப்பா பிள்ளைங்களுக்குள்ளேயே வா நீ போ ஓடு குத்து வெட்டு வேலை குத்து. இந்த திருப்புகழில் வந்து முத்தை தரு பத்தி திருநகை பாட்டு இருக்குல்ல, இந்த பாட்டில் குத்தி புக்கு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை அப்படின்லாம் வரும். அந்த மாதிரி எங்கே போனாலும் அடி, எங்கே அந்த அது வந்து சண்டை களத்தில் தான் அந்த மாதிரி இருக்கும். போர் வார் ஃப்ரண்ட் இருக்குல்ல, வார் ஃப்ரண்ட் இருக்குல்ல, அந்த வார் அந்த போய் சண்டை நடக்கிற அந்த போர்க்களத்தில் எங்கே பார்த்தாலும் வெட்டு புடி குத்து கிழி அந்த மாதிரிலாம் டமால் டுமில்னு சண்டை நடக்கும். அங்கே தான் வந்து அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் இருக்கும். வீட்டில் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்தால் வீட்லேயே கேட்பாங்க, இது என்ன சண்டை யுத்தம், பூ யுத்த பூமியா, இது என்ன வீடா இல்லை காடாடா, எப்போ பார்த்தாலும் வாலி சுக்ரீவன் மாதிரி ஒருத்தன் குடுமையாக ஒருத்தன் பிடிச்சின்னு சண்டை போட்டுன்னு மண்டையை உடச்சின்னு அண்ணன் தம்பிங்க மாடியாடா இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அதனால தான் வீட்லேயும் எப்போதும் வந்து பெரியவங்களுக்கு தான் அட்வைஸ் பண்ணுவாங்க. அவனுக்கு ரெண்டு வைக்கிறத பார்த்தாலே சின்னது அப்படியே அடங்கி போய் உடனே ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா சின்னதை அடித்தோன்னு வச்சுக்கோயேன், அது அழுது ஊரையே கலாட்டா பண்ணி ரெண்டு நாளைக்கு ஜுரம், வயிற்று வலி, லூஸ் மோஷன் படுத்துன்னு இல்லாத அமக்கலம் ஆகிடும். அதுக்கு அடி தாங்காது. பெரியவன் அடி தாங்குவான். அவன் தான் வந்து இந்த பொறுப்பை எடுத்துன்னு இருக்க வேண்டியவன். அவன் சின்ன பையன் அப்படி தான் இருப்பான், குழந்தை ஒன்றும் தெரியாதவன். இதோ இன்றைக்கி காலைமுறை அவன் பூஜை பண்ணும்போது சூடம் ஏற்றுறேன் நான் ஏற்றுறேன் அப்படின்னு சொன்ன உடனே விட்டலா விட்டு கொடுத்துட்டான். அதுதான் பெரியவங்களுக்கு அழகு, விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. நம்ம தம்பி தானே சூடம் ஏற்ற தானே கேட்குறான், டெய்லி சூடம் ஏற்ற தான் போகிறோம், ஏற்றுடா தம்பி அப்படின்னு அவனையும் பெரியவனாக்குறது. சூடம் ஏற்றுறது எப்படி, சுட்டுக்காமல் ஏற்றுறது எப்படி, ஃபஸ்ட்டு டைம்லேயே ஏற்றுறது எப்படி, குச்சி உடஞ்சிடான், இவ்வளோ விஷயம் இருக்குது அதில். அதுக்கு ப்ராக்டிஸ் ஆவான்ல. அந்த மாதிரி அன்பு இருக்கணும். அதைத்தான் வள்ளுவர் தாத்தா இந்த இந்த அதிகாரம் ஃபுல்லாகவும் சொல்லிட்டு வர்றார். இதோ இப்போ அதெல்லாம் சொல்லிவிட்டு இப்போ மட்டும் இல்லை, உனக்கு நிறையா நட்பு வட்டாரம் கிடைக்கும், நண்பர்கள் நிறையா பேர் கிடைப்பாங்க, உனக்கு கெட்டவங்களே இல்லாமல் போயிடுவாங்க, உனக்கு சாப்பாட்டுக்கோ எதுக்குமே உனக்கு வந்து பஞ்சமே இருக்காது.
இந்த சில வீட்டிலெல்லாம் வந்து ஜிலேபி குலோப் ஜாமுன் எல்லாம் இருக்குது இப்போ வீட்டில். ஆனால் நம்ம போய் சாப்பிட முடியறதா, உடம்பு சரியில்லை அப்பா சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது மாதிரி அதுக்கு பேர் தான் வறுமை அப்படிங்கிறார் வள்ளுவர் தாத்தா, துவாமை அப்படிங்கிறார். வறுமைன்னா வந்து ரெண்டு வறுமை இருக்குது. நம்மளால் நம்மளுக்கு ஆசை இருக்குது, ஆனால் அதை காசு கொடுத்து வாங்க முடியல அப்படிங்கிறதும் ஒரு வறுமை தான். சில பேர் இப்போ ட்ரெஸ்ஸு என்னமா போட்டுன்னு இருக்கான்டா, ஐயோ இந்த ஸ்வீட்டு வாங்க முடியலையே, இந்த காரில் போகிறான் பாரு, பங்களாவில் போகிறான் பாரு, ஃப்ளைட்டில் போகிறான் பாரு. அந்த சில பேருக்கு ஃப்ரெண்டே வந்து ஃப்ளைட்டில் காசு இல்லாமல் ஓசிலேயே கூட்டின்னு போயிடுவான். ஏன்னா இவன் சின்ன வயசுலேருந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸை வந்து பேச்சுனாலேயே இவன் ஃப்ரெண்ட்ஸை சேர்த்து வச்சுருப்பான். நட்பு வட்டாரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி வந்து நெட்வொர்க்குன்னு சொல்கிறோமே, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்ன, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே போய் டெய்லி டெய்லி பத்து பத்து ரூபா கொடுத்து ஐம்பது ஐம்பது ரூபா கொடுத்து ட்ரீட் எப்போ பார்த்தாலும் பார்ட்டி கொடுத்து அப்படியா ஃப்ரெண்ட்ஸ் அமையிறாங்க? நல்லா ஜாலியாக பேசி இவனால் நம்மளுக்கு கெடுதல் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்தால் நம்மளுக்கு ஃப்ரெண்ட் ஆகிடுறான் இல்லையா. அதுக்கப்புறமா அவன் பெரியவன் ஆனதுக்கப்புறமா என்ன ஆகிடுறது, இவன் வந்து ஒரு வேலை கிடைக்காம இல்லை ஏதோ ஒரு ஃப்ளைட்லெல்லாம் போக முடியாமல் ஏழையாக ஏதோ வர்ற சம்பளத்தை வச்சு ஒரு குடும்பம் நடத்துகிறான். அவனுக்கு சுவாமி வந்து பெரிய இடத்துல வேலை கொடுத்து நிறையா சம்பளம் கொடுத்து வச்சுருக்கார். அவன் ரொம்ப நாள் கழிச்சு இவனை இருக்கிற இடத்த தெரிஞ்சு கண்டுபிடிச்சி வந்தான்னா இவனை அவன் கொண்டாடுவான் இல்லையா. இவன் என்ன அவனுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் அவனை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணானா ஏதானும் சந்தோஷப்படுத்துறதுக்கு ஏதானும் பொருள்லாம் கொடுத்துருக்க மாட்டான், வெறும் இனிமையான சொற்கள். ஆனால் அவன் என்ன பண்ணுவான் பதிலுக்கு, மாப்பிள்ள அவனுக்கு டிக்கெட் போட்டிருக்கேன், ஒய்ஃபு குழந்தைங்களை கூட்டுட்டு பாம்பே வர்ற நீனு ஜாலியாக இங்கே இருக்க எல்லாத்தையும் மறந்துட்டு வர, எல்லா இடத்தையும் சுற்றி காமிக்கிறேன், நம்ம வீட்லேயே தங்கிக்கலாம், பங்களா மாதிரி இருக்குது, காரில் ஊர் சுற்றுறோம், நினச்சி பாரு. இது எல்லாம் வந்து இந்த இனியவை கூறலுங்கிற அதிகாரத்துலேருந்து வந்த ரிசல்ட் இல்லையா. அதை தான் சொன்னார் வள்ளுவர் தாத்தா. இப்போ அடுத்த குறளையும் அதான் சொல்கிறார், சிறுமையுள் நீங்கிய என் சொல். அதில் எதுவும் வெடி வைக்கக்கூடாது, உண்மையாகவே அந்த மாதிரி இனிமையான சொற்களாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் அது வந்து இப்போ மட்டும் இல்லை, மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். இப்போ மட்டும் இல்லை, உனக்கு இன்னும் பிறக்கிற காலங்கள்ல எல்லாமும் அடுத்த ஜென்மங்கள்ல எல்லாமும் உனக்கு வந்து அது இன்பத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு வள்ளுவர் தாத்தா இந்த குறளில் சொல்லியிருக்கார். இன்றைக்கி பாடத்தை நம்ம இங்கே இதோட முடிச்சுப்போம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.